ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம vlog வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சு. ஃபைன், இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம், ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எடுத்துகிட்ருக்க ஒரு வீடியோ தான். ஸோ இந்த vlogல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குட்டி குட்டியான tips அண்ட் Recepies அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து அடுத்தடுத்து நம்ம போகிற vlog உங்களுக்கு வரணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனே கிளிக் பண்ணி. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஈவினிங் டைம் அப்படின்றதுனால, ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் டைம் அப்படின்றதுனால ஒரு ரெசிபி இல்லைன்னா எப்படி, அதுவும் எஸ்பெஷலி இது வந்து அம்மாவோட ஒரு ஸ்பெஷல் ரெசிபி, வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன அந்த snacks அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹேர் கேர் tips வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேர் கேர் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது பயங்கர ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையான ஹேர் இருக்குது. அண்ட் வந்து ஹேர் வாஷ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் கொஞ்சம் வந்து குறை குறைப்பாக இருக்கும், ஒரு சாஃப்டாகவே ஸ்மூத்தாகவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் மார்னிங் ரெடி பண்ணேன், ஜஸ்ட் அந்த கிளிப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு ஏதாவது vlogல ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு வந்து நல்லா ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து அந்த பாதாம் ஜெல்லி, இந்த பிசுன்னு சொல்லுவோம் இல்லையா, பாதாம் பிசுன்னு சொல்லுவோம், நான் அது வந்து எடுத்திருக்கேன். நைட்டே ஊற போட்டுட்டேன். ஸோ மார்னிங் இந்த மாதிரி நமக்கு ஜெல்லி மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அது தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். என்னோடது வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் அப்படின்றதுனால எனக்கு இந்த அளவே வந்து போதும். உங்களுக்கு கொஞ்சம் லாங்காக இல்லை அடர்த்தியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கப் ஃபுல்லாகவே வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நல்லா பழுத்த பனானாவாக நான் 2 பனானா எடுத்துக்கிறேன். இதில் வந்து அந்த செவ்வாழை மாதிரி இருக்கும் இல்லையா, அது இருந்தால் இன்னும் ஸ்பெஷல். என்கிட்ட இன்றைக்கி இந்த 2 பனானா தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து நல்லாவே அந்த கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு, அதனால் இதை சாப்பிட முடியாது. ஸோ பேக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட அந்த திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி வந்து எடுத்துக்கலாம்.
பேக் வந்து இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இதோட வந்து கோகோனட் ஆயில் இல்லை உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இருந்தால் கூட நம்ம ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து கலந்துட்டு நல்லா வந்து முடியோட ஸ்கேல்ப்லேருந்து ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணலாங்க. ஸோ ஸ்கேல்ப்லேருந்து முடி எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தால் போதும். நல்லா 2 ஹவர்ஸ்லாம் இருக்கணும்லாம் இல்லை, அதனால் நமக்கு ரொம்ப ஈஸி. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஸோ முக்கியம் வந்து அது நல்லா ட்ரை ஆகக்கூடாது, ட்ரை ஆகி உடையிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மேலே வந்து ஷவர் கேப் வந்து போடணும், அது வந்து முக்கியம். ஸோ அந்த ஈரப்பதமாகவே இருக்கணும். இந்த பேக்கே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப உங்களுக்கு ஃப்ரிஸி ஹேராக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவாங்க, வெளியில் ஆஃபீஸ் போகிறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெகுலராக போகிறவங்களுக்கு கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்கும். அண்ட் அந்த பொல்யூஷன்லாம் பட்டு முடிய ஒரு மாதிரி வந்து கொஞ்சம் அந்த ஷைனி இல்லாமல் இருக்கும். நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாகவே நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறையா நமக்கு கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் இருக்கும், பட் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபைன், அப்ளை பண்ண வேண்டியது.
ஹோம் ரெமெடி பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து ப்ராடக்ட் பார்க்கலாம். ஸோ ரெகுலராக என்னால் வந்து வீட்டிலேருந்து பொறுமையாக ரெடி பண்ண முடியாது அப்படின்றவங்க இந்த ஹேர் ஸ்பா க்ரீம் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பிராண்ட் வந்து லாரியல் பிராண்டு. அண்ட் இது வந்து அந்த க்ரீம் பாத்துங்க. ஸோ அந்த ஹேர் ஸ்பா க்ரீம் இருக்கும் இல்லையா, ஆக்சுவலாக இது வந்து நான் ரொம்ப வருஷமாகவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன். அந்த மாதத்துக்கு 2 தடவை இல்லைனா ஒரு டைம் யூஸ் பண்ணால் போதும். நீங்கள் 2 டைம்ஸ் யூஸ் பண்ணிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நான் எனக்கு எப்படி இந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, நான் பார்லரில் வந்து ஒரு தடவை ஹேர் ஸ்பா பண்ணும்போது எனக்கு இந்த ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணாங்க. அண்ட் இது அமேசானில் அவைலபிள் இருந்துச்சு. ஸோ எல்லா ஆன்லைன் ஷாப்லையுமே இருக்கும். ஸோ உள்ள அந்த க்ரீம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஒயிட்டாக க்ரீமியாக இருக்கும். ஸ்மெல் வந்து நல்லா மைல்டாக இருக்கும். ஸோ அதிகமாக இருக்காது. ஆக்சுவலாக இது வந்து நல்லா ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீம் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணாமல் நல்லா அந்த முடி எண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து நம்ம அந்த க்ரீம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு அந்த டர்க்கி டவல் மாதிரி நல்லா ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி பிழிஞ்சிட்டு நம்ம வந்து தலையில் ஃபுல்லாக கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணலாம். அப்படி உங்களால் அவ்வளோ தூரம் பண்ண முடியலனாலும் பிரச்சனை இல்லை. அந்த க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15-20 மினிட்ஸில் நம்ம இதை வாஷ் பண்ணால் நல்லா வந்து ஒரு ரிசல்ட் இருக்கும்.
ப்ராடக்ட் வந்து எல்லா வெப்சைட்லையுமே வந்து கிடைக்குங்க. ஸோ அமேசானில் இருக்கும். நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் எதில் பண்ணீங்கனாலும் அதில் வந்து நமக்கு கிடைக்கும். ஃபைன், இப்போ அடுத்து வந்து அம்மாவோட அந்த ஸ்பெஷல் ரெசிபி வந்து பண்ண போகிறோம். அது வந்து சாய்க்காக. ஏன் சாய்க்காக அப்படின்னா சாய்க்கு அந்த ஒரு ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஒன்றும் இல்லைங்க, மைசூர் போண்டா. பட் அம்மா பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் கூட ஆகாது ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ சுட சுட போட்டு சாப்பிட போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மைசூர் போண்டா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடலை மாவு கொஞ்சமாக அந்த கிறிஸ்பினஸ்க்காக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அண்ட் இதோட சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். காரம் வந்து நமக்கு நல்லா வந்து ஸ்பைஸியாக சாப்பிடுவாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அண்ட் பெருங்காய பவுடர். ஸோ இந்த மாவில் ஆட் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் பெருங்காய பவுடர் அண்ட் வந்து சில்லி பவுடர். ஃபைனலாக பேக்கிங் சோடா லைட்டாக கொஞ்சம் புஃபியாக வரத்துக்காக அந்த மாவை நல்லா கலந்துட்டு தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அதை கரைச்சி வந்து எடுத்துக்கலாம். மசால் வந்து ரெடி. கடையில் பண்ணுற மசாலுக்கும் நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ கடையில் பண்ணுறதுன்றது கொஞ்சம் அந்த உருளைக்கிழங்குலாம் பெருசு பெரிய பீஸாக இருக்கும். ஆனால் வந்து அதில் உப்பு காரம் அதிகமாக இருக்காது. இது நம்ம வீட்டில் பண்ணுறது தனியாக வேக வச்சு நல்லா அந்த மாதிரி கையால் மசிச்சுட்டு ஆஸ் யூஸ்வல் நம்ம காய் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணி பெருங்காயம் மஞ்சள் தூள் அண்ட் வந்து மிளகாத்தூள் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லா உப்பு காரம் அதிகமாக போட்டு மசால் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நமக்கு என்னென்ன சைஸில் வேணுமோ ஸோ அந்த சைஸ்க்கு நல்லா இந்த மாதிரி உருண்டை மாதிரி நம்ம பிடிச்சி தனியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி அழகெல்லாம் இருக்கணும். மாவில் வந்து லைட்டாக மாவை கோட் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டான மைசூர் போண்டா ரெடி ஆகிடுச்சு. எனக்கு கடையில் இருக்கிறது கூட அவ்வளோ பிடிக்காது. ஏன்னா கடையில் வந்து உருளைக்கிழங்கு அந்த பீஸ்லாம் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக போட்டிருப்பாங்க. அண்ட் உப்பு காரமும் அந்த அளவுக்கு இருக்காது. பட் வீட்டில் பண்ணுறது அப்படின்றது சூப்பராக இருக்கும்.
நல்லா சூடாக வந்து போண்டா சாப்பிட்டாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
அண்ட் இப்போது டைம் வந்து ஒரு 7:30 ஆகுதுங்க. கொஞ்சம் வந்து திங்ஸ்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து எப்போவுமே இந்த ஹைவேல சைடில் அந்த காஃபி ஷாப்லாம் இருக்கும் இல்லையா, எனக்கு அங்கே வந்து அந்த காஃபி ஷாப் ரொம்ப பிடிக்கும். அங்கே இருக்கிற snacks லாம் கூட பிடிக்கும். சில பேரோட மைண்ட் வாய்ஸ் வந்து புரியுது, ஏம்மா இப்போ தான் வீட்டில் வந்து நல்லா போண்டாலாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் snacks ஆ அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ வெளியில் வந்தாலே வந்து விடக்கூடாது, ஜூஸ் ஏதாவது நல்லா snacks சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நல்லாயிருக்குங்க இங்கே நல்லா வந்து அப்படி சில்லுன்னு காற்றடிக்கும் அந்த சைடில் அந்த ஹைவே அப்படின்றதுனால. அண்ட் வந்ததாக வந்துட்டோம், லைட்டாக வந்து snacks சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மண்டேலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனால் வந்து ஃபுல் பிஸியாக இருக்கும். ஸோ பிரணவ் குட்டிக்காக கொஞ்சம் ஸ்பெஷலாக வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த மஷ்ரூம் சாண்ட்விச் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் சூடாக ஆர்டர் பண்ணி அவனுக்கு கொடுத்தாச்சு. ஒரு குட்டி vlog தான். ஸோ இந்த டே வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தான் போச்சு. ஸோ அதை உங்களோட அழகாக நான் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண அந்த ஹேர் பேக் tips அண்ட் வந்து அந்த Recepies எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlog வந்து உங்களுக்காக வச்சுருக்கேன். என்ன அப்படின்றத மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அண்ட் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.